வணக்கம் மக்களே, இது வந்து அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நைட்டு 12 o'clock எடுத்த வீடியோ.
இன்னைக்கு.
இன்னைக்கு எடுத்த வீடியோ ஆக்சுவலி என்னன்னா, என்னோட தம்பிக்கு வந்து பர்த்டே. ஸோ அதனால எங்கள் குரூப் மெம்பர்ஸ் எல்லாமே சேர்ந்து நைட்டு வந்து அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கேக் கட்டிங் பார்ட்டி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நல்ல தூக்கம், எனக்கெல்லாம் சரியான டயர்டு, எழுந்தே போக முடியல. ஸோ அப்படியே எழுந்து டக்குன்னு நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லாருமே ஒன்றா சேர்ந்து urban square போயிடலாம்னு பிளான் பண்ணி போயிருந்தோம்.
ஆனால் நான் தூங்கவே இல்லை. நான் தூங்கினா கண்டிப்பாக எழுந்திரிக்க மாட்டேன் நான். அதனால் வந்து தூங்காமே அப்படியே கொஞ்ச நேரம் கிளம்பிட்டோம். ஒரு 12 o'clockலாம் கிளம்பிட்டோம். 11:50லாம் கிளம்பி எல்லாம் கேதராக போயிட்டோம். பட் மாமா மிஸ்ஸிங் இதில்.
நம்ம மாமா மிஸ்ஸிங்கு.
இல்லை.
அதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்தாச்சு. அக்கா மர்சி அக்கா ஃபேமிலி அவங்க மிஸ்ஸிங்.
அக்கா அமேசி அக்கா ஃபேமிலி மிஸ்ஸிங் வந்துட்டோம்.
ஆக்சுவலி என்ன, நாங்கெல்லாம் பெரியவங்களாம் ரொம்ப டயர்டா இருந்தோம், சின்னதுங்கெல்லாம் பயங்கர ஹாப்பி.
செம்ம ஹாப்பி, பயங்கரமாக விளையாடிந்தாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அங்கே எங்கே எங்கே எல்லாம் ஓடி போய் இதில் விளையாடிந்தாங்க பயங்கரமாக.
நான் வந்து பார்க்கறது கொஞ்சம் பேன் இருப்பேன். ஸோ ஏன்னா நான் சொன்னல ரொம்ப முடியல, படுத்துட்டேன். எழுந்து அதுக்கப்புறம் கிளம்புனதுனால. ஆனால் நான் அங்கே போய் பார்த்தா நம்ம தான் சீக்கிரம் தூங்குறோம் போல இருக்கு, ஊர்ல எல்லாருமே முழிச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு
பகலில் எப்படி கூட்டம் இருக்குமோ அந்த மாதிரி இருந்தாங்க ஃபுல்லாக. சரியான
வந்து அவ்வளோ கூட்டம். கேக் சொல்லியே ஆகணும், அவ்வளோ டேஸ்ட்டு. என்னால் தான் சாப்பிட முடியல. நைட்டு கேக் சாப்பிட்டா என்ன ஆகுறது அப்படின்றதுனால சாப்பிடல. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. தமிழ் அண்ணா தவமணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே வந்து கேக் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தோம். இந்த மாதம் வந்து எங்களோட குரூப்பில் எக்கச்சக்க பர்த்டே. ஸோ அடுத்து வந்து கேரனுக்கும் தியோஃபஸ்க்கும், அதுக்கப்புறம் சித்தப்பாவோட பாப்பா அஸ்விகாக்கு, பெவின் சாமுவேலுக்கு. அவர் சொல்வார், என் பேர் சொல்றாங்களா இல்லையான்னு பாக்குறதுக்காக பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்காரு. ஸோ எல்லாருக்குமே வந்து பர்த்டே இருக்கு. எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணணும். ஸோ எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் இருக்கும். எதுக்காக பண்றோம் அப்படின்னா, நாங்க ஒன்று டிசைட் பண்ணியிருக்கோம். யாருமே சந்தோஷத்தை நமக்கு இந்தாங்க அப்படின்னு தரவும் மாட்டாங்க, செலிப்ரேட் பண்ணவும் மாட்டாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ஒரு சில வீடுகளில் நடக்கும். நம்மளே நம்மளே ஏன் செலிப்ரேட் பண்ணிக்க கூடாது, நம்மளோட மெமரிஸை வந்து ஏன் இன்னும் அழகாக்க கூடாது அப்படின்றதுனால நாங்க எல்லாருமே சேர்ந்து டிசைட் பண்ணது
இந்த பர்த்டே பார்ட்டிஸ். ஸோ நல்லா எங்களுக்கு நல்லா இருக்குது இது ஒரு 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 ஃபெலோஷிப், ஃபெலோஷிப்.
ஃபெலோஷிப். எல்லாருக்குள்ளயும் வந்து ரொம்ப ஹாப்பியா ரொம்ப ஜாலியா சிரிச்சுக்கிட்டு, ஏதாவது யாரையாவது ஒருத்தர் வந்து கலாச்சிக்கிட்டு ஒரு மாதிரி நல்லா போகும். ஸோ எங்களால் என்ன கிஃப்ட் முடியுதோ அதை வந்து நாங்கள் வந்து வாங்கி கொடுப்போம். வாங்கி தான் கொடுத்தாகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதுதான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே ஒரு விதமான ஒரு ஹாப்பினஸ் தான். ஸோ சித்தப்பாவோட பர்த்டே வீடியோ வந்து நான் போடலை, கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் மட்டும் இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோவில் போட ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, எனக்கு அன்னைக்கு வந்து ஃபீவர், சிவியர் ஹெட்டேக்கு. ஸோ அதனால நான் தூங்கிட்டேன். சரியான நிறைய வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. இருக்கிற வீடியோஸ்லாம் வச்சு நான் ஒரு குட்டி வீடியோவாவது நான் மேக் பண்ணி போடுறேன். அது வந்து எங்கள் சித்தப்பாவோட பர்த்டே அன்னைக்கு பீச்சில் வந்து நாங்கள் ஸ்பெஷலாக வந்து செலிப்ரேட் பண்ணோம். அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கேக் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. தவமணி தமிழண்ணா வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. விக்கி வந்து பயங்கர tea பைத்தியம், எப்போ பார்த்தாலும் tea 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 டீன்னு கேட்டுகிட்டே இருப்பான். அவங்க எப்படி இதை யோசிச்சாங்கன்னு தெரியல, ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அவனுக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா கப் இருந்தது. கப்பில் வந்து அழகாக அவங்களோட பையனோட ஃபோட்டோ, அவங்க ஒய்ஃபோட ஃபோட்டோஸ்லாம் போட்டு நல்லா பண்ணியிருந்தாங்க. அதை கப்பாக மட்டும் கொடுக்காம அப்புறம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, டீயும் வீட்டிலேருந்தே போட்டு எடுத்துகிட்டு வந்து டீயும் ஊற்றி கொடுத்துருந்தாங்க. அது ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ அவனுக்கு பிடிச்சது ஃபேவரட். அவன் டெய்லியும் வந்து கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணுவான். அவன் பயங்கர tea பைத்தியம். அது வந்து அவனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்டாக இருந்தது. நாங்கள் எல்லாருமே வந்து சர்ப்ரைஸ்லாம் இல்லைப்பா, வாப்பா கடைக்குன்னு கூப்பிட்டு போனோம். உனக்கு என்ன வேணும்னு அவங்க மாமா கேட்டாரு. ஸோ அவனுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு வந்து வாங்கிட்டாரு. நான் ஒரு சட்டை தான் வாங்க சொன்னேன். அவங்க மாமா இல்லை இல்லை நீ ஒரு டிஷர்ட்டும் வாங்கிக்கப்பா அப்படின்னாரு. ஸோ நம்ம ஃபேமிலியில் எல்லாருக்குமே வந்து மோகா ரொம்ப க்ளோஸு. க்ளோஸ்னா எல்லார் வீட்லையும் மாமா மச்சான் அப்படின்னா நிறைய பேர் வீட்டில் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ரொம்பவே க்ளோஸாக என்னை விட அவங்க மாமா மேலே வந்து ரொம்பவே பாசமாக இருப்பாங்க ரெண்டு பேருமே. எங்கள் அண்ணனும் சரி எங்கள் தம்பியும் சரி. அது எப்படி சொல்கிறதுனா, அது எதிர்பார்க்க முடியாத ஒரு நல்ல லவ் அவங்களுக்குள்ள. அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசை அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து ஹாப்பியாக இருக்கணும்ன்ட்டு. ஸோ அந்த மாதிரி காட் கிரேஸ் எனக்கு வந்து மோகா அமைஞ்சது. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக போச்சு. பெவினோட தலையில வந்து கேக்கை பூசி விட்டானுங்க பசங்க. ஹேனி வந்து காட்டிகிட்டே இருந்தா. ஸோ இன்னைக்கு வந்து அடுத்த வீடியோஸில் வந்து நாங்கள் அவுட்டிங் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட வீடியோஸ் வந்து செம்மையாக வரும். தியோஃபிலஸ் தான் பூசி விட்டாரு, அதை சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்க அவங்களோட கிஃப்டை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒய்ஃபு, எங்கள் சித்தி, முகேஷ் அண்ணா, கேரன், அப்புறம் எங்களோட ட்ரெஸ் வந்து வீட்லயே இருந்துச்சு. நாங்கள் தான் அவனை கூப்பிட்டு போய் வாங்கிட்டு போனோமே, இது கிஃப்டெல்லாம் இல்லைல்ல, அதனால அவனோட இது இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமா ஜாலியாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணியிருந்தோம். இதுல என்னன்னா ஒரு சரியான ஃபன் என்னன்னா, எங்க அண்ணன் என்ன பண்ணான்னா கரெக்டாக 12:10க்கு ஃபோன் பண்ணியிருந்தான் என் தம்பிக்கு. ஃபோன் பண்ண இவன் நினச்சிட்டான் விஜய் வந்து விஷ் பண்ணுறது தான் கால் பண்ணுறான்ட்டு. ஆனால் எங்கள் அண்ணனுக்கு அந்த பழக்கமே இல்லை. 12 மணிக்கெலாம் விஷ் பண்ணணும், பர்த்டேனா விஷ் பண்ணணும். அவன் பர்த்டேவா அவன் செலிப்ரேட் பண்ண மாட்டான், யாருக்குமே விஷ் பண்ண மாட்டான், அந்த மாதிரி டைப் அவன். ஸோ இவன் என் தம்பி வந்து எதிர்பார்த்தான். பார்த்தா அவன் ஏ வீட்டு சாவி எங்கடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக மொக்க பண்ணிட்டு ஃபோனை வச்சுட்டான். அது சரியான ஃபன்னு. ஸோ பசங்கெல்லாம் வீட்டுக்கு கூட்டு வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. செம்ம ஜாலியாக ஹாப்பியாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அன்னைக்கு டே வந்து நைட்டு முடிச்சுட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்து எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு அடுத்த விலாகுக்கும் அடுத்த ஹாப்பினஸ்க்கும் அடுத்த மெமரிஸை க்ரியேட் பண்ணுறதுக்கும் நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஸோ நீங்களும் அழகான மெமரிஸ் மற்றவங்க நமக்கு உருவாக்க மாட்டாங்க, நம்ம நம்மளுக்கு உருவாக்கிக்கிட்டா மட்டும்தான் உண்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஸோ மற்றவங்களோட சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்படுங்க. யாருமே வந்து ச்சே இவங்க ஏன் அப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு சொன்னோன்னா அதுதான் நமக்கு தலைவலியே. ஸோ எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்களா, நம்மளும் ஹாப்பியாக இருப்போம் அப்படின்ற மாதிரி லைஃப்பை ரொம்ப ஈஸியாக ஜாலியாக பார்த்துட்டு போங்க. எனக்கு சரியான டயர்டு, செம்ம தூக்கம், எப்படா வீட்டுக்கு என்ன விடுவீங்க அப்படின்ற மாதிரி வாங்க போகலாம் வாங்க போகலாம் வாங்க போகலான்னு கத்திக்கிட்டே இருந்தோம். ஸோ இதில் நாங்கள் ஏதோ ஒரு வீடியோலாம் ட்ரை பண்ணியிருந்தோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க மக்களே.